அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். கடந்த 2 நாட்களுக்கு முன்னராக இஸ்ரேலிலே மிகப்பெரிய ஒரு காட்டுத்தீ ஏற்பட்டு அதிகமான சேதங்களை ஏற்படுத்தியது. யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு அங்கே மணல் புயல் வீசப்பட்டு அந்த நாட்டு மக்களை நாட்டை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இன்று அதிகாலை தெற்கு இஸ்ரேலிலே எடுக்கப்பட்ட காட்சிதான் இது. இன்று காலை முதல் தெற்கு இஸ்ரேலிலே இருக்கக்கூடிய பல இடங்கள் இவ்வாறு மஞ்சள் நிறமுடையதாகவே காணப்பட்டது என்கிற செய்திகளை அதிகமான ஊடகங்கள் பகிர்ந்தும் கொண்டது. தற்காலிகமாக இஸ்ரேலை விட்டு வேறு நாடுகளுக்கு செல்லலாம் என்று இன்று அதிகாலை விமான நிலையங்களுக்கு சென்ற இஸ்ரேலிய மக்களுக்கும் மிகப்பெரிய ஒரு பேரதிர்ச்சி காணப்பட்டிருந்தன. இன்று அதிகாலை Havதிகள் பென்குயிர் என்கிற விமான நிலையத்தை குறிவைத்து தாக்குதல் நடத்திய காரணத்தினால் இஸ்ரேலினுடைய அனைத்து விதமான விமான சேவைகள் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன. இதனால் நாட்டை விட்டு எப்படியோ தப்பிச் சென்று விடலாம் என்று எத்தனித்தவர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு பேரிடியாகவும் அமைந்திருக்கிறது எனலாம்.